இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கண்டிப்பாக கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மருத்துவமனைக்கு செல்ல மாட்டேன், கருணாநிதியை நலம் விசாரிக்க மாட்டேன்னு நடிகை Oviya சொல்லியிருக்காங்க. திமுக தலைவர் கருணாநிதியை சந்திக்க மாட்டேன்னு நடிகை Oviya தெரிவிச்சிருக்காங்க. களவாணி திரைப்படத்து மூலமா தமிழ் சினிமால அறிமுகமானவங்க நடிகை Oviya. அதுக்கப்புறம் சில படங்கள்ல நடிச்சிருந்தாலும் bigg boss முதல் சீசன்ல பங்கேற்ற அதுக்கப்புறம் தான் ஆர்மி ஆரம்பிக்கிற அளவுக்கு இவங்க பிரபலமானாங்க. அவங்களுடைய நேர்மையான போக்கு எல்லாருக்கும் பிடிச்சு போக பெண் அப்படின்னா Oviya மாதிரி தான் இருக்கணும்னு சொல்ற அளவுக்கு எல்லாரோட மனசுலயும் நிறைஞ்சிட்டாங்க. இப்போ களவாணி டூ, தொண்ணூறு மில்லி, கணேஷ் மீண்டும் சந்திப்போம்னு பல படங்கள்ல பிஸியா இருக்காங்க. இந்த நிலையில சமீபத்துல செய்தியாளர்களை சந்திச்ச Oviya அப்போ திமுக தலைவர் கருணாநிதியோட உடல்நிலை தொடர்பா பேசியிருக்காங்க. அவர் விரைவில் குணமடைஞ்சு வீடு திரும்பணும்னு விரும்புறதா சொல்லியிருக்காங்க. காவேரி மருத்துவமனைக்கு போயிட்டு karunanidhi உடல்நலம் குறித்து விசாரிப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு நான் மருத்துவமனைக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நான் அரசியல்வாதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் அஜித், விஜய், சிவகார்த்திகேயன்னு பல நடிகர்கள் நேர்ல போயிட்டு karunanidhi அவர்களோட உடல்நிலை குறித்து நலம் விசாரிச்சுட்டு வர நிலையில Oviya இப்படி சொல்லியிருக்காங்க. சரி, ஓவியாவோட இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சத்யா.